பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையில இருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பார்க்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட இன்னைக்கு உள்ள வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ்மாக போக கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மாக போகக்கூடாதுனாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ் மார்க்கே அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனும் உள்ள வைக்க அதனால் எங்களை பொறுத்தவரை இதை நாங்கள் தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்தில் இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜனநாயகத்தினுடைய குரல் விளைய காவல்துறை திமுக ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மகளிர் அணி ஆணி அடிச்சு போறாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில் முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மூடி பூட்டு இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தல நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்ச எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்க இருக்க கூடாது எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கறோம்னு தெரியாத அதிகாரி கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேர்ல திமுகவ காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்த காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தி இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்றைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை வெரி கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டேன் ஓகே நாங்க டாஸ்க் மார்க்ல எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லா ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மார்க்குக்காகத்தான் இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்துருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மார்க் கடையே மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்ன இது என்ன இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறமா நாங்கள செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவன மண்டபத்தில் அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட்ஸ்ல மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமா கொடுக்க தெரியாது

தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ் எல்லாம் கீழே இவர் எங்ககிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதுக்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மூகா ஸ்டாலின் ஏன் ஏன் நீங்க வந்து இது ఢில்லி அரசியல் தமிழ்நாடு அரசியல் இது சென்னை அரசியல் இல்லை எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டுல பாஜக பாக்க போறாங்க பாப்பா எடுடுமா செஞ்சா தானே தெரியும் நான் காட்ட போறோம் எடுடுமா எடுடாதானே செய்வது உறுதி னு சொல்லிட பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டுனுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மூக்க ஸ்டாலின் அதுக்கு மேல நான் மூடி மறைச்சு எதுவுமே பேசலங்க அதிகரிக்கும் நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லட்டும் பாருங்க காவல்துறை துறை இந்த நைட்ல தூங்க கூடாதுடா தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இருக்கும் ஒரு சீனியர் ஆபீசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல પેટ્રોલ பண்ண வேண்டிய காவல்துறையை துறைக்கு பிடிச்சு பாரேஜன தக்கச்சி அடைச்சு வெச்சு வே rally செய்யக்கூடாது மரியாதை கொடுங்க there is a ஒரு முறை பொறுத்துட்டோ ரெண்டு முறை பொறுத்துட்டோ ஆறு முறை பொறுத்துட்டோ எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் இடிக்கறதுக்கு சார்ல இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க அனுமதி கொடுக்கறது என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க ஏதாச்சும் உடைச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லா நாட்டு பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சுட்டு இருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க அதை டிப்ளே பண்ணி தெரியாதானே எனக்கு அந்த கம்பசூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலைவு எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன்

அதனாலதான் அந்த நீஜக் ரியாக்ஷன் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் என்ன டாஸ்மா இருக்கல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அத மடக்கணும் அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போறது போறதில்லை எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளி முக ஸ்டாலிக் நாடகமாறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை டிவி கே மூல வர சொல்லுங்கண்ணே ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவி கேட்க சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா இந்த டிவி சினிமா ஷூட்டிங் உட்காந்து பாட்டு பாடிகிட்டு நடிகைகளோட இடுப்பத்திலே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல டிவி பவுண்டரிய கிராஸ் பண்ணக்கூடாது

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் தான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த குசி ஆனந்த இந்த அறிக்கை அறிக்கை கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கேர் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்க இருக்கேன் ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான எனக்கும் பேசியான சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டாட்டம் பண்ண காரணம் அடைச்சு வைக்கிறதுக்கு மண்டப இல்ல இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்து ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலைமை